வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் வீட்டிற்கு வந்த மகராசி. கதைக்குள்ள போலாமா? வலது கால் எடுத்து வச்சு உள்ளவாமா என்று ஆரத்தியை வாசலில் கொட்டை எடுத்து சென்றாள் கற்பகம். வலது காலை எடுத்து அந்த பங்களாவின் உள் வைத்தவள் அதை வியப்பாக சுற்றி பார்த்து கொண்டு அமைதியாக நின்றாள். என்ன நீ பாக்குறீங்க, வாங்க உள்ள என்று கௌதமியின் கையை பிடித்து அழைத்து சென்றாள் ராதா. சரி, நான் மாடிக்கு போறேன் என்று கழுத்தில் இருந்த மாலையை கழட்டி சோபா மீது போட்டுவிட்டு விறுவிறுவென்று தருண் மாடிக்கு செல்வதை பார்த்து கொண்டிருந்த கௌதமியை, வாங்க அண்ணி இப்படி உட்காருங்க என்று கையை பிடித்து அமர வைத்த ராதா அவள் தனது அண்ணனை மிரட்சியாக பார்த்து கொண்டிருப்பதை கவனித்து, என்ன நீ அப்படி பாக்குறீங்க? அண்ணா அப்படிதான், நீங்க தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சரி, நான் போய் உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன் என்று திரும்பியவளை, ஏ ராதா, அவங்களுக்கு பாலும் பழமும் கொடுக்கணும், இரு. ஆமா உங்க அண்ணன் எங்க என்று கேட்டு கொண்டு வந்தாள் கற்பகம். அம்மா, அண்ணா அப்பவே மாடிக்கு போயிட்டாரு. ஓ அப்படியா, சரி. அம்மாடி கௌதமி இரு, நான் வந்துடுறேன் என்று உள்ளே சென்ற கற்பகத்தை ஒன்றும் புரியாமல் பார்த்து கொண்டிருந்தாள் கௌதமி. அண்ணி, நானும் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன் என்று ராதா கூற அமைதியாக தலையை ஆட்டிய கௌதமி அவள் சென்றதும் அந்த பெரிய வீட்டை சுற்றி பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அந்த பெரிய ஹாலில் இரண்டு பெரிய சோஃபாக்கள் போடப்பட்டிருந்தது. ஒரு மூலையில் பெரிய மீன் தொட்டி, அதில் கலர் கலராக மீன்கள் சுற்றி கொண்டிருக்க அவை அனைத்தும் புதிதாக வந்த கௌதமியை முறைத்து பார்ப்பது போல் அவளுக்கு தெரிந்தது. மறுபுறம் பெரிய பித்தளை பூந்தொட்டியில் குரோட்டன்ஸ் செடி, ஒரு புறம் டிவி, அதன் பின்னால் கண்ணாடியில் மூடப்பட்ட ஷோகேஸில் விதவிதமான பொம்மைகள், அனைத்தும் விலை உயர்ந்தவை என்பது பார்த்தாலே தெரிந்தது. அதற்கு மேலே ஒரு பெரிய போட்டோ மாட்டப்பட்டிருந்தது. அதை கூர்ந்து பார்த்த கௌதமிக்கு சட்டென புரிந்தது, அது இந்த வீட்டு குடும்ப போட்டோ என்று. அவள் மனது சிறகடித்து பறந்தது. உம் எவ்வளவு அழகான ஃபேமிலி போட்டோ. நமக்கும் இப்படி ஒரு அழகான ஃபேமிலி இருக்கு. என் மேல உயிரை வச்சிட்டு இருக்கிற அப்பா அம்மா, எனக்காகவே எல்லாம் செய்யற என் தம்பி, எங்க குடும்பம் ரொம்ப அழகானது. அதுல நான் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா சுதந்திரமா ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தேன். வீட்டுக்கு தலை பொண்ணு, அதிர்ஷ்ட தேவதைன்னு மூணு பேரும் என்னை கொண்டாடினாங்க. இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல பிறந்த நானு ரொம்ப கொடுத்து வச்சோன்னு எத்தனையோ நாள் நினைச்சு பெருமைப்பட்டிருக்கேன். நான் விரும்பி படிச்ச படிப்பு, எனக்கு பிடிச்ச மாதிரி அப்பா எனக்கு பாட்டு கத்து கொடுத்தாரு. டிகிரி முடிச்சேன். உடனே நல்ல இடமா பார்த்து கல்யாணத்தை முடிச்சாங்க. அங்க போயும் என்னோட ராஜ்யம்தான். எங்க மாமனார் மாமியார் என்னை தாங்கனாங்க. எங்க வீட்டுக்கார் என்ன குழந்தை போல பாத்துக்கிட்டாரு. பிறந்த வீட்டுல இருந்த மாதிரி புகுந்த வீட்லயும் செல்வாக்கோட இருந்தேன். ஒரு வருஷம் ஒரு நொடியில என் வாழ்க்கையில கடந்து போயிடுச்சு.
இவ்வளவு அதிர்ஷ்டத்தையும் ஒட்டு மொத்தமா சுமக்க கூடாதுன்னு கடவுள் நினைச்சிட்டாரு போல இருக்கு. அதுதான் எங்க கல்யாண நாள்ல நாங்க சினிமாக்கு போயிட்டு வரும்போது என் கண் எதிர்க்கவே எங்க வீட்டுக்காரு லாரி மோதி துடி துடிச்சு இறந்துட்டாரு. திரும்ப அம்மா வீட்டுக்கு வந்த என்ன எங்க அம்மாவும் அப்பாவும் பொத்தி பொத்தி பாத்துக்கிட்டாங்க. ஆனாலும் அவங்க ஏன் இந்த நிலைமைய பார்த்து மனசுக்குள்ள படுற வேதனைய நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாரும் சின்ன பொண்ணு தானே, அவளுக்கு இன்னொரு வாழ்க்கை அமைச்சு கொடுங்கன்னு வற்புறுத்தவே அவங்களுக்கும் எனக்கு இன்னொரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்து அதுல நான் நிம்மதியா வாழறத பாக்கணும்னு ஆசை வந்துடுச்சு. அப்பதான் தாமு மாமாவோட சொந்தக்காரங்கன்னு இந்த வரன் அப்பா கிட்ட வந்து சொன்னாரு. பையன் பெரிய மியூசிக் ட்ரூப் வச்சிட்டு இருக்கான், பரம்பரை பரம்பரையா நல்ல வசதியானவங்க, சொத்து பத்துன்னு ஏராளம். ஆனாலும் பையனுக்கு மியூசிக்ல தான் இன்ட்ரெஸ்ட், அதனால தனியா ட்ரூப் வச்சு பல பெரிய இடங்கள்ல கச்சேரி பண்றான்னு சொன்னாரு. ஆனா பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆனவன், அப்புறம் அஞ்சு வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்கான்னு சொன்னார். ரெண்டாவது கல்யாணத்துல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லாத எனக்கு அப்பா அம்மா தம்பி ஆசைக்காக இந்த முடிவை எடுத்தேன். இனி கடவுள் விட்ட வழிதான் என்று யோசித்துக் கொண்டிருந்த கௌதமியின் மடியில் ஒரு சின்ன சிறு குழந்தையின் கைவிரல் பட்டது. அழகாக ரப்பர் பொம்மை போலிருந்த அந்த சிட்டை அப்படியே வாரி இழுத்து கட்டிக்கொள்ள கௌதமியின் கைகள் துடித்தது. அதை அடக்கி கொண்டு அவளின் அருகில் சென்ற கௌதமி, பாப்பா உன் பேர் என்ன என்று அவளின் கன்னத்தை லேசாக தொட்டாள். அவளை வெறிக்க பார்த்து கொண்டிருந்த அந்த குழந்தை அவள் கைவிரல் பட்டதும் சற்று நகர்ந்து கொண்டது. என் பேரு பிரியா. ஆமா நீங்க யாரு என்று அவள் கேட்டதும் கௌதமிக்கு என்ன சொல்வது என்று ஒன்றும் புரியாமல், நான் நான் வந்து உங்களுக்கு பேர் இல்லையா என்று மீண்டும் அந்த வாண்டு கேட்க அவளுக்கு சிரிப்பு வந்து விட்டது. அண்ணி என்ன பாக்குறீங்க? இந்த வாளுதான் எங்க அண்ணன் பொண்ணு, பேரு பிரியா என்று அவளை வாரி எடுத்து கொண்டாள். கௌதமி ஒரு நிமிடம் அவளை உற்று பார்த்தாள். ஏய் செல்லம், இதுதான் உங்க மம்மி, மம்மிக்கு ஹாய் சொல்லு என்றாள் ராதா. இவங்க என் மம்மியா? ஆனா போட்டோல வேற மாதிரி இருக்காங்களே என்று அந்த பிஞ்சு சந்தேகமாக கௌதமியை பார்க்க, ராதா குழந்தை எடுத்துட்டு வா என்று மாடியிலிருந்து தருண் அழைத்ததும், அத்த அப்பா கூப்பிடுறாரு, என்னை விடு நான் போறேன் என்று அவளிடம் இருந்து கீழே குதித்து மாடிக்கு ஓடிய பிரியாவை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றாள் கௌதமி. பாவம், சின்ன வயசுலயே அம்மா பாசம்னா என்னன்னு தெரியாம வளர்றா. என்கிட்டதான் இருப்பா. நான் காலேஜுக்கு போயிட்டா அம்மா தான் அவளுக்கு எல்லாம். அவங்க அப்பா வந்ததும் மாடிக்கு போனா அப்புறம் காலையில தான் வெளியில வர்றது. சாப்பாடு தூங்குறது எல்லாம் அவங்க அப்பா கிட்டதான். இப்ப என்னடி, அதுதான் கௌதமி வந்துட்டாளே, அப்புறம் என்ன, இனிமே அவ பாத்துப்பா. என்னம்மா என்ன நான் சொல்றது என்று கூறிக்கொண்டு வெள்ளி டம்ளரில் கௌதமிக்கு பாலை எடுத்து வந்து கொடுத்தாள் கற்பகம். அவளை அமைதியாக பார்த்து கொண்டே அந்த பாலை வாங்கினாள் கௌதமி.
அன்று இரவு அவளுக்கு அலங்காரம் செய்து மாடியில் தனது அண்ணன் அறையில் விட்டு வந்தாள் ராதா. அமைதியாக அந்த அறையில் சென்று அமர்ந்தவள் அந்த கலநேயம் மிக்க அறையை சுற்றி பார்த்தாள். மிருதங்கம், வீணை, தம்புரா என அந்த அறையே சரஸ்வதி வசிக்கும் இடமாக இருந்தது. அங்கிருந்த கீபோர்டை பார்த்ததும் அதன் பக்கம் ஆவலாக சென்றவள் அதை ஆசையாக வாசிக்க பட்டால் என்று கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த தருண் கையில் இருந்த விஸ்கி கிளாஸை வீசி எறிந்தான். ஏய், எதுக்கு இங்க வந்த? வெளியில போ என்று அவன் கத்த புலியை பார்த்த மானாக மிரண்டு அங்கிருந்து கடகடவென வெளியே ஓடினாள் கௌதமி. ஹாலில் வந்து சோஃபாவில் தடால் என விழுந்தவள் அவமானத்தால் கூனி குறுகி போய் அமர அவள் தோள் மீது கை வைத்த ராதாவை டக்கென திரும்பி பார்த்தாள். அண்ணி, என்ன அண்ணி முகமெல்லாம் செவந்து இப்படி உடம்பு நடுங்குது, என்ன ஆச்சு என்று ராதா பதற கௌதமி அமைதியாக மேலே பார்த்தாள். ராதாவிற்கு ஓரளவு விஷயம் புரிந்தது. அவள் அருகில் அமர்ந்தவள் அவள் கைகளை எடுத்து தன் கைகளில் வைத்துக் கொண்டாள். அண்ணி, எங்க அண்ணன் உங்ககிட்ட முரட்டுத்தனமா நடந்துகிட்டாரா? அவருக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவர் ரொம்ப நல்லவரு. எங்க வீட்டுல அவரை போல ஒரு அறிவாளி திறமைசாலி யாரும் இல்ல. எங்க பெரிய அண்ணனும் நல்ல படிப்பாளி தான். ஆனா எங்க சின்ன அண்ணன் மாதிரி வராது. எங்க அம்மா அப்பாக்கு நாங்க மூணு பேரு. எங்க பெரிய அண்ணனுக்கு படிப்புல இன்ட்ரெஸ்ட், நல்லா படிச்சு அமெரிக்கால செட்டில் ஆகிட்டாரு. எங்க சின்ன அண்ணன் படிப்பை விட மியூசிக்கை தான் ரொம்ப விரும்பினாரு. ரொம்ப நல்லா பாடுவாரு. மிருதங்கம், தபேலா, கீபோர்டுன்னு எல்லாமே வாசிப்பாரு. அப்பதான் தனியா ஒரு ட்ரூப் ஆரம்பிச்சு பல பெரிய இடத்துல எல்லாம் போய் கச்சேரி பண்ண ஆரம்பிச்சாரு. இவங்க ட்ரூப் ரொம்ப சீக்கிரமாவே பிரபலமாகிடுச்சு. பெரிய பெரிய சினிமா நடிகர்கள் நடிகைகள்லாம் எங்க அண்ணன் ட்ரூப்பை தான் புக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பதான் இவங்க ட்ரூப்ல பாட கீதான்னு ஒரு பொண்ணு வந்தாங்க. அவங்க பார்க்க ரொம்ப அழகா இருப்பாங்க, ரொம்ப நல்லாவும் பாடுவாங்க. அவங்க எங்க அண்ணன் கூட சேர்ந்து பாடும்போது அவ்வளவு நல்லா இருக்கும். இவங்க ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு, இவங்க சேர்ந்து பாடும்போது அப்படி ஒரு பொருத்தம் இருக்குன்னு எல்லாரும் பாராட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. நாலாவட்டத்துல எங்க அண்ணனுக்கு அவங்க மேல காதல் வர பாட்டுல ஜோடி சேர்ந்தவங்க வாழ்க்கையிலும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ஆனா போக போக தான் தெரிஞ்சுது எங்க அண்ணிய பத்தி. அவங்க பணத்துக்காக தான் எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. உண்மையில அவங்க மனசுல எங்க அண்ணன் மேல காதல் இல்லைன்னு எங்க அண்ணனுக்கு தெரிய ஆரம்பிச்சவே அவரு ரொம்ப நடுங்கிட்டாரு. இதுக்கு நடுவுல அவங்களுக்கு குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தைய எங்க அண்ணி வெறுக்க ஆரம்பிச்சாங்க. தன்னோட அழகு குறையக்கூடாதுன்னு அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கூட கொடுக்க மாட்டாங்க. எப்ப பாரு அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வெளியில சுத்துறது, ஆடம்பரமா திரியறது தான் அவங்க பழக்கம். அப்பதான் ஒரு வாட்டி ஒரு டைரக்டர் வீட்டு கல்யாணத்துல கச்சேரி பண்ண போனாங்க. அப்ப அந்த டைரக்டர் எங்க அண்ணிய பார்த்துட்டு, இவ்வளவு அழகா இருக்கிற உன்னை நான் நடிகையாக்கி காட்டுறேன், நீ குடும்பத்தை விட்டுட்டு வந்துடுன்னு சொல்லவே எங்க அண்ணியும் கை குழந்தைய விட்டுட்டு எங்க அண்ணனையும் விவாகரத்து பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்புறம் எங்க அண்ணன் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகிட்டாரு. அந்த குழந்தைதான் உலகன்னு வாழ ஆரம்பிச்சிட்டாரு.
அந்த ட்ரூப்ல அதுக்கப்புறம் எந்த பாடகியும் செட் ஆகல. இப்ப கச்சேரியை புக் பண்ண வரவங்கெல்லாம் குறைஞ்சிட்டாங்க. பாவம், அதுல இருந்து ஆர்டிஸ்ட்லாம் இப்ப ரொம்ப வேதனைப்படுறாங்க. நானும் அம்மாவும் எவ்வளவோ அண்ணன் கிட்ட எடுத்து சொல்லிட்டோம். ஆனா அவர் எங்க அண்ணிய பத்தி நினைச்சுக்கிட்டு அவங்க பண்ண துரோகத்தையே நினைச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு எதையுமே சரியா கவனிக்கிறது இல்ல. அதனாலதான் ஒரு பொண்ணு வந்தா இந்த குழந்தைக்கும் ஒரு தாய் கிடைப்பா, எங்க அண்ணனையும் பாத்துப்பான்னு நாங்க எங்க அண்ணனுக்கு ரெண்டாவதா கல்யாணம் பண்ண ரொம்ப முயற்சி பண்ணி அப்புறம் எப்படியோ ஒரு வழியா எங்க அண்ணனை சம்மதிக்க வச்சோம். எங்க அண்ணன் திரும்பவும் பழையபடி வர்றது உங்க கையில தான் இருக்கு அண்ணி என்று அவள் கைகளை பிடிக்க கௌதமிக்கு மனதில் அப்பா அம்மா முகம் வந்து போனது. இப்பதான் அவங்க எனக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சதே, என் வாழ்க்கையில மறுபடியும் ஒரு மலர்ச்சி வந்ததேன்னு நிம்மதியா இருக்காங்க. இப்ப போய் நான் இந்த வாழ்க்கை வேண்டாம், என்ன பிடிக்காதவர் கூட எதுக்கு வாழணும், நான் எதுக்காக அங்க இருக்கணும்னு சொன்னா அவங்க என்ன ஆவாங்க? இல்ல, நான் போக மாட்டேன். எனக்காக சின்ன வயசுல இருந்து எல்லாம் பார்த்து பார்த்து என் ஆசைக்காக செஞ்ச அப்பாக்காகவும் அம்மாக்காகவும் அவங்க ஆசைப்பட்ட இந்த வாழ்க்கைய நான் ஏத்துக்கிறேன். இந்த பிஞ்சு குழந்தைக்காகவும் என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிற இந்த ராதா அத்தை இவங்களுக்காகவும் நான் இந்த வாழ்க்கையை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் என்று முடிவுக்கு வந்தாள். அவள் மனதில் ஒரு தெளிவு பிறந்தது. மறுநாள் காலை கச்சேரியை புக் செய்ய ஒரு பெரிய மனிதர் வர அவரிடம் கச்சேரிக்கு டேட் வாங்கி கொண்டு அவரிடம் பேசி அனுப்பிய கௌதமியை முறைத்து கொண்டு கீழே வந்தான் தருண். யாரை கேட்டுக்கிட்டே நீ கச்சேரிக்கு டேட் கொடுத்த என்று அவன் கத்தியதும், பதினேழாம் தேதி கச்சேரி, நான் நம்ம ட்ரூப் ஆளுங்களுக்கு போன் போட்டு சொல்லிடுறேன், நீங்க இன்னையில இருந்து ரிஹர்சல் ஆரம்பிச்சிடுங்க என்று அமைதியாக உள்ளே சென்றாள் கௌதமி. ஏய் ராதா என்று தருண் கத்திய கத்தலுக்கு அலறி அடித்து ராதா ஓடி வர, என்னன்னா எதுக்கு அப்படி கத்துற என்று மூச்சு வாங்க வந்து நின்றாள். யாரை கேட்டு இவ கச்சேரிக்கு டேட் கொடுத்தா? இவ யாரு டேட் கொடுக்க? என்னால பாட முடியாது என்று அவன் கத்தியதும், அண்ணா என்ன பேசுற, அவங்க உன் மனைவி. என்னது மனைவியா? த பாரு, நீயும் அம்மாவும் சொன்னதுக்காக நான் அவ கழுத்துல தாலி கட்டுனேன், அவ்வளவுதான். தோ பாரு அண்ணா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ எதனா பேசணும்னா அன்னிக்கிட்டே பேசிக்க என்று காலேஜுக்கு சென்றாள் ராதா. தருணுக்கு வெறி தலைக்கு ஏற, அம்மா அம்மா என்று அலறியவன் கற்பகம் அமைதியாக வந்து நிற்பதை பார்த்து ஏதோ கூற வாயெடுத்தான். இதற்குள், இதோ பாருப்பா, இனிமேல என்கிட்ட எதுவும் பேசாத, எல்லாம் என் மருமக பார்த்துப்பா, நீ அவகிட்டயே பேசிக்க என்று உள்ளே சென்றாள். தருண் ஒன்றும் புரியாமல் சோஃபாவில் அமர்ந்தான். அன்றிலிருந்து குழந்தையை தன்னுடன் வைத்துக் கொண்டு அவளுக்கு சாப்பாடு ஊட்டுவது, படிப்பு சொல்லி தருவது, பள்ளிக்கு அழைத்து செல்வது, கதை சொல்வது, பாட்டு சொல்லிக் கொடுப்பது என இருந்த கௌதமியை பிரியா அம்மா அம்மா என்று சுற்றி வர ஆரம்பித்தாள். வீட்டில் இருக்கும் நேரம் முழுவதும் தருணிடம் செல்லாமல் கௌதமியிடமே இருக்க ஆரம்பித்தாள்.
தினமும் தருணிற்கு உணவை எடுத்துக்கொண்டு அவன் ரூமில் வைத்துவிட்டு அமைதியாக சென்றுவிடும் கௌதமியை பார்த்து செய்வதறியாது அமைதியாக அதை சாப்பிட்டு விட்டு படுக்க சென்று விடுவான் தருண். ட்ரூப்பில் இருக்கும் ஆர்டிஸ்டுகளை அழைத்து ரிஹர்சல் செய்யும்படி சொல்லி அனுப்புவதும் புதிதாக ட்ரூப்பில் பாட ஆட்களை சேர்ப்பதும் என அவள் செய்யும் அனைத்தையும் தருண் கவனித்து வந்தான். பதினேழாம் தேதி வர அன்று கச்சேரிக்கு புறப்பட்ட தருண் புதிதாக கௌதமி சேர்த்திருந்த அந்த பெண் பாடகி வராததை பார்த்து அனைவரையும் எரிந்து விழுந்தான். நான் சொன்னேன்ல, இவளை நம்பி எதுவும் செய்யாதீங்கன்னு. பாத்தீங்கல்ல, இவ சேர்த்தாலே அந்த பாடகி உடம்பு சரியில்லை வர முடியாதுன்னு கடைசி நேரத்துல வந்து கழுத்து அறுத்துட்டா. இப்ப என்ன பண்ண போறீங்க என்று ஆர்டிஸ்டுகளை பார்த்து கத்த அனைவரும் விழித்து கொண்டிருந்தனர். இப்ப என்ன, கச்சேரி நடக்கும் என்றாள் கௌதமி அமைதியாக. எப்படி நடக்கும்? யாரு பாடுவா? நானே பொம்பளை மாதிரி பாடணும்னு சொல்றியா என்று தருண் எரிச்சலாக கேட்க, நான் பாடுறேன் என்றாள் கௌதமி. தருண் அப்போது சிரித்த சிரிப்பில் அனைவரும் அவனை வித்தியாசமாக பார்த்து கொண்டு நின்றனர். நம்ம மானம் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருந்தது அந்த கீதாவால, இப்ப இவளால மொத்தமா போயிட போகுது என்று அவன் கூறியதும், நீங்க வாங்க போலாம் என்று அனைவரையும் அழைத்து கொண்டு கௌதமி காரில் ஏற வேறு வழியின்றி தருண் வேண்டா வெறுப்பாக காரில் அமர்ந்தான். கச்சேரியில் தருணுடன் கௌதமி பாட அரங்கில் கைத்தட்டல் பறந்தது. மீண்டும் பாட சொல்லி ஒவ்வொரு பாடலையும் பலமுறை கேட்டு மக்கள் ஆர்ப்பரிக்க இதுவரை தங்களுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்காததை பார்த்து தருண் ஆச்சரியமடைந்தான். அவன் மனதில் ஏதேதோ எண்ண அலைகள் அலைமோதியது. அந்த நிமிடத்திலிருந்து கௌதமிடம் அவன் மனநிலை மாறத் தொடங்கியது. ஒரு வாரம் சென்றது. தருண் கௌதமி பாடியதை கேட்ட பல பெரிய பிரமுகர்கள் மீண்டும் பழையபடி டேட் கேட்டு தருணிற்கு போன் செய்ய ஆரம்பித்தனர். அன்று இரவு அமைதியாக தனது ரூமுக்கு வந்து உணவை வைத்துவிட்டு திரும்பிய கௌதமியை அப்பொழுதுதான் நிமிர்ந்து பார்த்த தருண், கௌதமி என்று அமைதியாக அழைக்க டக்கென அவனை திரும்பி பார்த்தவள் அமைதியாக தலையை குனிந்து கொண்டு நின்றாள். கௌதமி, உனக்குள்ள இப்படி ஒரு டேலண்ட் இருக்குன்னு நான் நினைக்கல. ஆமா, நீ நல்லா பாடுறியே, முறைப்படி பாட்டு கத்துக்கிட்டியா என்று அவன் ஆச்சரியமாக கேட்க, ஆமா என்று தலையை ஆட்டினாள் கௌதமி. கௌதமி, நான் கீதாவை உயிருக்கு உயிரா காதலிச்சேன். அவளும் என் மேல உயிரை வச்சிட்டு இருக்கான்னு தப்பா நினைச்சிட்டேன். ஆனா அவ நினப்பு பணத்துலதான் இருந்திருக்கு. அவ மியூசிக்க விரும்பல, குழந்தைய விரும்பல, என்னையும் விரும்பல. அவளுக்கு தேவை பணம் பணம். அதுக்காகவே தன்னை எந்நேரமும் அலங்காரம் பண்ணிட்டு இருந்தா. அந்த அழகை வச்சு சம்பாதிக்க போயிட்டா. ஆனா நான் விரும்பினது ஒரு கலை அரசிய. அவகிட்ட இருந்த அந்த அற்புதமான கலைய அவ குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா இருந்து எங்க வீட்டை நேசிக்கணும், என் குழந்தைய நேசிக்கணும்னு கெஞ்சி கேட்டேன். ஆனா அதெல்லாம் அவளுக்கு தொல்லையா இருந்தது. அதுதான் என்னை விட்டுட்டு போயிட்டா. அதுல இருந்து நான் எல்லாத்தையும் வெறுத்தேன். பெண்களை இப்படிதானே நினைச்சிட்டேன். அதுக்குதான் எந்த ஃபீமேல் சிங்கரையும் நான் ட்ரூப்ல சேர்த்துக்கல. அதனாலதான் நம்ம ட்ரூப்பை யாருமே புக் பண்ண வராம இருந்தாங்க. ஆனா நீ அன்னைக்கு பாடும் போதுதான் நான் பழைய தருணா என்ன உணர்ந்தேன். கௌதமி, நான் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் கீதா கிட்ட எதெல்லாம் எதிர்பார்த்தனோ அதெல்லாம் உன்கிட்ட இருக்கு. நான் உன்னை எவ்வளவோ அவமானப்படுத்திட்டேன். ஆனாலும் நீ அதெல்லாம் பெருசுப்படுத்தாம எனக்காக இவ்வளவு பண்ற. ரொம்ப thanks Gautami என்று அவள் கைகளை பிடிக்க கௌதமியின் முகம் சிவந்தது. முன்போல் பயத்தில் அவள் முகம் சிவக்கவில்லை. இம்முறை அவள் முகம் ஆனந்தத்தில் சிவந்தது. அம்மா என்று பிரியா ஓடி வர டக்கென அவன் கைகளில் இருந்து தன் கைகளை எடுத்துக்கொண்ட கௌதமி, என்னடா என்று அவளை வாரி அணைத்தாள். அம்மா வாங்கம்மா சாப்பிடலாம், பசிக்குது என்று பிரியா கூற, தோ போலாம் வா என்று கௌதமி அவளை தூக்கி கொண்டு நகர்ந்தாள். ஏய் பிரியா, இப்பெல்லாம் நீ அப்பாவை கண்டுக்கிறதே இல்ல என்று தருண் அவளை அழைக்க, அப்பா நான் அம்மா கூடவே சாப்பிடுறேன்ப்பா, அம்மா தான் நல்லா கதை சொல்லிக்கிட்டு சாப்பாடு கொடுப்பாங்க, நீங்களும் எங்க கூட சாப்பிடுங்க, அம்மா உங்களுக்கும் கதை சொல்லுவாங்க என்றாள் பிரியா தருணை பார்த்து. அப்படியா, அப்ப அம்மாவை எனக்கும் கதை சொல்ல சொல்லு என்று அவன் கௌதமியை பார்த்து சிரிக்க, வெட்கத்தால் சிரித்த கௌதமியை பார்த்து பிரியாவும் கைத்தட்டி சிரித்தாள். அவர்களின் சிரிப்பொலியை ஹாலில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த கற்பகம், மகராசி வீட்டுக்கு வந்த மூணே மாசத்துல இந்த வீட்டை பழையபடி சொர்க்கமாக்கிட்டா, என் புள்ள வாழ்க்கையில திரும்பவும் நல்ல காலம் பிறந்துடுச்சு என்று ராதாவிடம் கூற ராதாவின் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. இத்துடன் வீட்டுக்கு வந்த மகராசி கதை முற்றம். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு V L Ungal Saki.